ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி warning வந்தால் அவசரப்பட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணிடாதீங்க. இது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வித் ப்ரூஃபோட காமிக்கிறேன். இல்லை நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்பீல் கொடுக்கலன்னா உங்கள் பேஜ் வந்து பர்மனெண்ட்டாக டெலீட் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு warning கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து பயந்துடாதீங்க. இப்போ நான் வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே மேலே இருக்குது பாருங்கள், அந்த டீம் மானிட்டேஷன் சென்டிவ் warning CYன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா அது தெளிவாக நமக்கு தெரியுது, அது வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜ் தான். ஃபேஸ்புக் பேஜோட நேமை தான் அந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த நேமோடு சேர்த்து மற்றவங்களோட போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இதை அவசரப்பட்டு நம்ம கிளிக் பண்ணால் என்ன நடக்கும், என்ன காமிக்கும் அப்படின்றத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு அப்பியல் பேஜ் வயலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். பட் வந்து இது ஃபேஸ்புக்லேருந்து வந்த ஒரு இது கிடையாது. இந்த லிங்க் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியாக ஒரு பேஜ் வச்சுருக்கிறவங்க தான் இதை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் நம்ம டீட்டெயில் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணும்போது நம்மளோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திருடி ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த லிங்க்கை அவசரப்பட்டு கிளிக் பண்ணிடாதீங்க.